திண்டுக்கல்லின் காவல் தெய்வமாய் இருக்கும் கோட்டை மாரியம்மனை பற்றிய பதிவு இது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரிலே ஹைதர் அலி ஒரு கட்டத்தில் தன் மனைவியையும் திப்பு சுல்தானையும் பாதுகாப்பாய் வைத்திருந்த மலை. சிலப்பதிகாரத்தில் பாண்டிய நாட்டின் வடக்கு எல்லை என்று சொல்லப்படுகின்ற மலை திண்டுக்கல் நகரின் மையத்தில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை தாங்காது. இந்த மலை வந்து திண்டு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு திண்டுக்கல்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கோட்டையினுடைய அடிவாரத்திலே இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோயில் திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறுகளில் திப்பு சுல்தான் காலத்தில் இருந்த இராணுவத்தினரால் ஒரு சிறு பீடமும் அதன் பின் மூலஸ்தான அம்மன் விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த தாயே அவர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்துள்ளார். கோவில் கருவறையில் மாரியம்மன் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். எட்டு கைகளுடன் காட்சி தரும் அம்மனின் வலது கைகளில் பாம்பு, சூலாயுதம், மணி, கபாலம் ஆகியவையும் இடது கைகளில் வில், கிண்ணம், பாம்பு ஆகியவைகளும் காணப்படுகின்றன. இந்த அம்மன் சிலையினுடைய அடிப்பகுதி மற்ற தெய்வங்களை காட்டிலும் பூமிக்கு அடியில் அதிக ஆழத்தில் புதைந்திருப்பது தனிச்சிறப்பு. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாட்களிலும் அக்டோபர் மாதம் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய நாட்களிலும் காலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பது மணி வரை சூரியனின் செங்கதிர்கள் மாரியம்மனின் திருமுடி மீது பட்டு கீழிறங்கி திருமுகத்தில் பணிவது சிலிர்க்க வைக்கும் ஒரு திருக்காட்சியாகும். ஆடி மாத வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு பூஜைகளும் மாசி மாத விழாவும் இங்கு பிரசித்தம். மாசி திருவிழா இருபது நாட்கள் நடைபெறும். மண்டகப்படி விழா, பூக்குழி விழா, தசாவதார விழா, ஊஞ்சல் உற்சவம், தெப்போற்சவம் போன்ற வைபவங்கள் சிறப்பானவை. தெப்பத் திருவிழாவின் பொழுது மாரியம்மன் சயனகோலத்தில் காட்சியளிப்பது இந்த கோவில் மட்டும்தான் என்பதும் சிறப்பு. அம்மனிடம் கேட்ட வரங்களுக்கு நன்றியாக பக்தர்கள் முளைப்பாரி எடுத்தல், அங்க பிரதர்ஷனம், தொட்டில் கட்டுவது, உப்பு மிளகு கொட்டுவது, மலர்பந்து சாத்துவது, தீச்சட்டி ஏந்துவது, பூக்குழி இறங்குவது, கரும்பு தொட்டில் சுமப்பது, மாவிளக்கு ஏற்றுதல் என்ற அநேக நேர்த்திக் கடன்களை செய்கிறார்கள். முன்னூறு ஆண்டு பழமையான ஆலயம் என்று சொன்ன போதிலும் மதுரை பாண்டிய மன்னர் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியர் காலத்தில் இங்கு வழிபட்ட ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலே சிதைந்து போய் பிறகு மாரியம்மன் கோயிலாக உருவானதாக சொல்லப்படுகின்றது. எப்படி இருந்த போதிலும் இன்று திண்டுக்கல்லின் மகாராணியாக சாம்ராஜ்ய துர்கையாக அருள் புரிகிறாள் இந்த அம்மன். விநாயகர் சன்னதி, மதுரை வீரன் சன்னதி, கருப்பண்ண சுவாமி சன்னதி, முனியசுவாமி சன்னதி, நவகிரக மூர்த்தியர் சன்னதிகளும் உள்ளன. அனைத்து மத மக்களும் மகிழ்ந்து கொண்டாடும் காவல் தெய்வம் கோட்டை மாரியம்மன் தாயை நாங்களும் காண வாய்ப்பு கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.